ஏன் இந்த இப்பயும் இந்த சோசியல் மீடியா ஆட்களையே அவர் நம்பிட்டு இருக்கிறாரு, அதுலதான் நம்ம கொண்டு போய் நிப்பாட்டணும்னு நினைக்கிறாரு தாண்டி இன்னும் இறங்க மாட்டேங்கிறாரு. சோசியல் மீடியா தான் வந்து விர்ச்சுவல் வாரியர்ஸ்.
ம், ம்.
அது நீங்க வந்து யார் யாருக்கு இந்த ஆப் வந்து டவுன்லோட் பண்ண முடியும் நான் கேட்கிறேன். நீங்க வந்து ஒரு மாவட்ட செயலாளர் மேல ஒருத்தர் கம்ப்ளைண்ட் பண்ணணும்னா அப்போ வந்து ஒரு தொண்டரால பண்ண முடியாது தானே.
ம், ம். ம். <clears throat>
நிர்வாகிகளை பத்தி நிர்வாகிகள் கம்ப்ளைண்ட் பண்றதா அதுக்கு ஒரு ஆப் அது. திமுக கூட்டணி மேல எப்பயுமே ராமதாஸுக்கு ஒரு சாஃப்ட் கார்னர் இருந்திருக்கு. ஜெயலலிதாவும் கலைஞருங்கிறப்போ அவர் ரெண்டு பேரும் இப்போ எடப்பாடியை வந்து அவர் வீக்கா ஃபீல் பண்றாரு. ஏன்னா அவர் எப்பயுமே ஒரு விஷயத்துல தெளிவா இருப்பாருங்க, வெற்றி கூட்டணியில தான் அவர் இருப்பார்.
ஓ!
நல்லா பாத்தீங்கன்னா ஜெயிக்கான சூழ்நிலைகள் தான்.
ம், ம்.
இப்ப அன்புமணி வந்ததுக்கு அப்புறம் தான் 2-3 மாற்றங்கள்லாம் வந்தது. அதுக்கு முன்னாடி எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணல் நிகழ்ச்சியில நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் ETamil News ஆசிரியர் மற்றும் மூத்த பத்திரிகையாளர் மரியாதைக்குரிய செந்தில் சார் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம் ஹக்கீம்.
சார், தவெக தலைவர் விஜய் அவர்கள் வந்து வொர்க் ஃப்ரம் ஹோம் அரசியல்வாதின்னு எல்லாரும் விமர்சனம் பண்ணிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு அவங்க கட்சி சார்பில் ஒரு ஆப்பை வந்து அறிமுகப்படுத்தி இருந்தாங்க. நிர்வாக ரீதியில ஏதாவது வந்து உங்களுக்கு ஒரு சர்ச்சைகளோ குளறுபடிகளோ இருந்துச்சுன்னா அதுல நீங்க தெரியப்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரி அந்த ஆப்பை லான்ச் பண்ணாரு ஆதவ் அர்ஜுனா அவர்கள். அதுல வந்து விஜய் அவர்கள் வழக்கம் போல ஒரு வீடியோ காட்சியில திடீர்னு தோன்றி சில கருத்துக்கள்லாம் பதிவிட்டாரு. நீங்க பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நம்மளோட IT wing தான் வந்து உலகத்திலேயே ஒரு மிகப்பெரிய படை அப்படின்லாம் கூட சொல்றாங்களாம். இன்னும் சில விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க சார்?
ஆமா, நீ அதுதான் எனக்கும் ஆச்சரியமா இருக்கு. நீங்க சாதாரணமா தமிழக கட்சிகளோட கம்பேர் பண்ணலாம், இந்தியால பெரிய உலக லெவல்லன்னு சொல்லிவிட்டாரு ஒரு வார்த்தைங்கிறது தான் எல்லாத்துக்கும் ஒரு ஆச்சரியமான விஷயம்.
ம். ம்.
அதே மாதிரி ஏன் இந்த இப்பயும் இந்த சோசியல் மீடியா ஆட்களையே அவர் நம்பிட்டு இருக்கிறாரு, அதுலதான் நம்ம கொண்டு போய் நிப்பாட்டணும்னு நினைக்கிறாரு தாண்டி இன்னும் இறங்க மாட்டேங்கிறாரு. சோசியல் மீடியா தான் வந்து விர்ச்சுவல் வாரியர்ஸ், அது என்ன அப்படிங்கிற வாரியர்ஸுங்கிற ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு அவரு.
ம், ம். ம். Virtual warriors.
பட் தேவைதாங்க, இல்லைன்னு சொல்லலை. அதையே பெருசா என்கரேஜ் பண்ணிக்கிட்டு அதுக்கான விஷயங்களை பண்ணிட்டு இருந்தா அது எந்த அளவுக்கு அவங்களுக்கு பெரிய லெவல்ல பலன் கொடுக்கும்னு தெரியல. அது அதனால விஜய் ஏற்கனவே விமர்சனம், கடுமையான விமர்சனம் அவருக்கு.
ம், ம்.
நீங்க முதல் வீட்டை விட்டு வெளியே வாங்க விஜய்னு சொல்லி பார்த்துட்டாங்க, எப்ப வீதிக்கு வர போறீங்க விஜய்ன்னு கேட்டு பார்த்துட்டாங்க. இப்ப அதுக்கான விஷயத்த விட்டுட்டு எங்க நிர்வாகிகளை மாசத்துக்கு ஒரு முறை ஒரு மாவட்ட செயலாளர் கூட்டமோ இல்லை ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒரு மீட்டிங்கை நடத்தி அதுல உள்ள விஷயங்களை தெரிஞ்சிக்க கூட ஆசைப்படாம ஆப்ல சொல்லுங்கன்னு கேட்குற ஒரு அளவுக்கு தலைவனுடைய நிலைமைனா என்னங்க அது புரியல.
ம். ம்.
என்ன இது? இந்த ஆப் யார் யாரால இந்த ஆப்பை அவங்களுக்கு டவுன்லோட் பண்ண முடியும்?
ம்.
இல்லை யார் யாருக்கு அந்த தகுதி இருக்கு? மாவட்ட செயலாளரை பத்தி கம்ப்ளைண்ட்
இல்ல, உலகம் நவீனமயமாயிட்டு வருது. அதனால வந்து ஆப்ப வந்து உபயோகப்படுத்துங்க அப்படின்னு தங்களோட நிர்வாகிகளுக்கு அறிவுறுத்துறாரு.
ஏங்க நீங்க எவ்வளவோ இருக்குங்க, ஒரு வாட்ஸ்அப்ல இருக்குங்க, நீங்க எதுனாலும் உடனே சொல்லலாங்க. ஒரு ஆப்பு கிரியேட் பண்ணி அதுல நீங்க அது நான் அதுதான் நான் சொல்றேன்.
ம்.
நீங்க ஒரு வாட்ஸ்அப் நம்பர் போடுங்க, நீங்க வந்து யார் யாருக்கு இந்த ஆப் வந்து டவுன்லோட் பண்ண முடியும் நான் கேட்குறேன். நீங்க வந்து ஒரு மாவட்ட செயலாளர் மேல ஒருத்தர் கம்ப்ளைண்ட் பண்ணணும்னா அப்போ வந்து ஒரு தொண்டரால பண்ண முடியாது தானே.
ம். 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 <clears throat>
நிர்வாகிகளை பத்தி நிர்வாகிகள் கம்ப்ளைண்ட் பண்றதா அதுக்கு ஒரு ஆப் அது என்னன்னு புரியல.
ம். ம்.
நீங்க அது எப்படி ஆப், அது எப்படி ஏத்துக்குவீங்க அதை என்னன்னு புரியலையே. அது சரியா இல்லையே ஹக்கீம்.
ம். ம். ம்.
நீங்களும் கேளுங்களேன் அதை. நான் என்ன சொல்றேன், ஒரு ஆப்புனா ஒருத்தர் வந்து ஒரு நிர்வாகியை பத்தி ஒரு இன்னொரு நிர்வாகி கம்ப்ளைண்ட் பண்றதுக்கு ஒரு ஆப்பா?
ம்.
அது தேவையே இல்லையேங்கிறேன். நீங்க வந்து ஒரு டீமை ரெடி பண்ணி ஒவ்வொரு மாவட்டத்துக்கு போங்க, அதை டியூன் பண்ணுங்க, ஏதாவது ஒன்று ஒன்றா கேட்டு பெட்டிஷனாக எழுதி வாங்கிட்டு வாங்க, ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணி எனக்கு காட்டுங்க, என்னுடைய பார்வைக்கு கொண்டாங்கன்னு சொல்லணும் தலைவருங்கிறவங்க.
ம். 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 ம்.
ஒரு ஆப்பில் எத்தனை நிமிஷம் பேச முடியும் ஒருத்தர்? ஒரு வீடியோ போட முடியுமா? அதை பிரச்சனைகளை சொல்ல முடியுமா?
ம்.
அந்த ஆப் யார்கிட்ட போய் நிற்கும்? அந்த ஆப்பை யார் ஃபாலோ பண்ண போறா? புஷியானத்தை கம்ப்ளைண்ட் பண்ணணும்னா புஷியானத்தை அந்த ஆப்பை பற்றி அந்த ஆப்பில் நான் சொல்ல முடியுமா?
ம். ம்.
இது ஆதவ அர்ஜுனே வைங்க, ஆதவ அர்ஜுனை பற்றி கம்ப்ளைண்ட் பண்ணா அந்த ஆப் ஆதவ அர்ஜுனுடைய கிரியேட் பண்ண ஒரு ஆப்பில் யாரை கம்ப்ளைண்ட் பண்ணுவீங்க?
ம்.
என்ன இது? ஏன் நீங்க அதுதான் சொல்றேன், திமுகவுடைய சிஸ்டம்லாம் இருக்கும், அண்ணா திமுக சிஸ்டம்லாம் எப்படி இருக்கு? டைரக்டா தலைவர்களை பார்க்க முடியும். நீங்க ஏதாவது ஒண்ணுன்னா அவங்கள போய் சேலத்துக்கு போய் எடப்பாடியை பார்த்து பெட்டிஷன் கொடுத்துட்டு வரலாம் ஒரு மாவட்ட செயலாளரை பத்தி.
ம். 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 ம்.
நீங்க அதே மாதிரி தான் திமுகல நீங்க அறிவாலயத்துல போய் அதுக்கு ஒரு முதன்மை செயலாளர்னு இருக்கிறாரு. ஒருவேளை முதன்மை செயலாளரை நீங்க கம்ப்ளைண்ட் பண்ணணும்னா தலைவரை பார்த்து கொடுத்துடலாம். நீங்க ஒரு தலைவரை நீங்க எல்லா மாவட்டத்துக்கும் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கு போறாரு, நீங்க அப்ப பார்த்து கேட்கலாம், கொடுக்கலாம்.
ம். ம்.
இது நடக்குது, இது இயல்பா நடந்துகிட்டு இருக்குன்னு வச்சுங்களேன். ஒரு ஆப்புங்கிறதெல்லாம் இது எந்த சாத்தியம்?
அப்ப இன்னும் சோசியல் மீடியா, சினிமா மோகத்திலேயே அது இருக்காரு.
நீங்க
இன்னும் அவர் அது மீண்டு வரலன்றீங்களா?
ஆமா 100%ங்க. இது கட்சிங்க, இது கட்சி வேற. இது வந்து ரசிகர் மன்றம் கிடையாது, இது கட்சி. நான் உங்களுக்கு ஓட்டு போடணும்னு நினைக்கிறேன், பட் இங்க இருக்க மாவட்ட செயலாளர் சரியா இல்லை, அவர் திமுகவே அண்ணா திமுக அளவுக்கு ஆக்டிவா இல்லை, அவர் வந்து அவருக்கு வேண்டியவங்களே பண்றாங்கன்னு நான் கம்ப்ளைண்ட் பண்ணணும்னு நினைக்கிறேங்க.
ம். ம்.
நான் வந்து விஜய்க்கு முதல் முதல் வாக்கு அளிக்க போகணும்னு நினைக்கிறேன். நான் அந்த ஆப்பால என்ன பிரயோஜனம் எனக்கு?
ம்.
அந்த நிர்வாகியை பத்தியோ அந்த மாவட்ட தலைவரை பத்தியோ. ஏன்னா இது புது கட்சிங்க, ஏற்கனவே ஒரு கட்டமைப்பு இருக்குது, பல எலெக்ஷனுக்கு பார்த்துட்டோம்.
ம்.
இல்லை ஏற்கனவே முன்னாள் தலைவர் ஒருத்தர் இருக்காரு, முன்னாள் அமைச்சர் ஒருத்தர் இருக்காரு தாவைக்கால, இல்லை முன்னாள் இவர் இருக்காரு, எம்எல்ஏ இருக்காரு, அதனால அவர்கிட்ட சொன்னோம்னா அவர் போய் சொல்லி ஏதாவது ஒன்று சொல்லலாம்.
ம். ம். ம்.
வாய்ப்பே இல்லை. பிளைண்டா இருக்கான் அன்னைக்கு தொண்டர். நீங்க உங்களுக்கு ஓட்டு போடணும்னு நினைக்கிறவன் பிளைண்டா நிற்கிறான். அவனுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ ஈஸியா இறங்கி டவுன் டு எர்த்தும்பாங்கல்ல, அந்த மாதிரி இறங்கி என்ன மாதிரி செய்யணுமோ அதை செய்யறதை விட்டுட்டு இன்னமும் இப்படியே போட்டு சோசியல் மீடியாலேயே கட்சி நடத்திக்கிட்டு இருந்தீங்கன்னா சாத்தியமே இல்லை அவங்களுக்கு 2026 அப்படிதான் நினைக்கிறேன்.
ம்.
ஆமா,
சோ அப்ப அவருடைய இந்த காட்சிகள தோன்றி பேசுறது, இல்ல அவருடைய ஸ்பீச்சே இந்த ஒரு வருஷத்துல பார்க்கிறோம் ரொம்பவே ரேர் அண்ட் ரேரா தான் இருக்கு. அறிக்கைகள் மட்டும் அப்பப்போ வந்து வெளிவரத பார்க்க முடியும். சோ இந்த ஆக்டிவ்னெஸ் இல்லாத தன்மை, அவருடைய ஸ்பீச்சஸ்லயுமே வந்து ஒரு உணர்ச்சி பூர்வமாக ஒரு எழுச்சியோட இருப்பது போலவும், ஒரு அறிவுபூர்வமான ஒரு பேச்சுக்களும் இருந்த மாரி தெரியல. ஒரு ஃபேக்கா ஒரு ஒரு வீரவசனம் பேசுவது போல தான் அந்த பேச்சுக்களும் இருக்கு. சோ இப்படி இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில இப்ப தவெகவுடைய நிலைமை ஒரு ஒரு மிகவும் கவலைக்குரியதா இருக்குதுன்னு சொல்ல வர்றீங்களா?
கவலைக்கிடமா தான் இருக்கு. 100% கவலைக்கிடமா இருக்கிறதா இது வரைக்கும். அதான் ஒரு எதிர்பார்ப்புங்கிறது. நீங்க அதான் அவர் சோர்ந்துட்டாரு, கூட்டணி கிடையாது, பெரிய கட்சி இல்லை.
ம்.
ஏன்னா அதிமுக இருந்திருந்தா ஒருவேளை அவரை பட்டி தொட்டியெல்லாம் கொண்டு போய் நிப்பாட்டி இருக்கும்.
ம். இல்ல ரொம்ப ஓவரா நம்பிட்டாரோ? அதிமுக வந்து நம்ம கூட்டணி போயிரலான்ட்டு.
இருக்கலாம் 100%. நீங்க அவங்க ரெண்டு பேரும் நெருக்கத்தை தெரிஞ்சு போய் தானே bjp அப்படி கொத்தா தூக்கிட்டு போய் உட்கார வச்சிருச்சு எடப்பாடிய.
ம்.
புரியுதுங்களா உங்களுக்கு?
ம், ம்.
நாளை காலைல வந்து நிக்கிறீங்க, இல்லைன்னா அவ்வளோதாங்கிற மாதிரி சொல்லில கூட்டிட்டு போன மாதிரி தெரியுது.
ஓ!
என்ன நீங்க வர்றது என்னமோ சொல்லுவாங்களே, வர்ற இடமும் தெரியக்கூடாது தடமும் தெரியக்கூடாது அப்படிங்கிற மாதிரில கொண்டு போய் கொண்டு உட்கார வச்சுட்டாங்க அவரை, எடப்பாடிய.
ம். ம், ம், ம்.
புரியுதுங்களா?
ம்.
அதனால பயங்கர அப்செட்டாக தான் தெரியுது விஜயோட இன்னைக்கு அந்த அந்த வீடியோவில் அவருடைய பேசுகிற விஷயத்தை பார்த்தாலே ஏதோ ஒரு படத்துக்கு ப்ரொமோஷனுக்கு அவர் பேசுகிற மாதிரி இருக்கு.
ம், ம். ஆமா, ஆமா. ம்.
நல்லா தெரியுது அவருக்கு வந்து அந்த உணர்வுபூர்வமாக கூட இல்லை, ஒரு கட்சி நம்ம நிர்வாகிகளுக்கு நம்ம தொண்டர்களுக்கான விஷயமா தெரியல, ஒரு சாதாரணமாக அவர் பேசியிருக்கிறது ஒரு பரிதாபமாக தான் இருக்குது.
ம், ம். ம்.
விஜயோடைய இன்னைக்கு வீடியோவை பார்த்தா ரொம்ப பரிதாபமாக தான் இருக்கு.
ம்.
விக்ரம்
மற்றொரு விவகாரம் சார்.
சொல்லுங்க.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் தொல் திருமாவளவன் அவர்களுக்கு வந்து பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்புல வந்து ஒரு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கு. வரக்கூடிய மே 1ஆம் தேதி வன்னியர் சங்க மாநாட்டிற்கு. சோ இது எப்படி சார் பார்க்கிறீங்க? அதாவது பாமக இருக்கக்கூடிய கூட்டணியில நான் ஒருபோதும் இருக்க மாட்டேன்னு சொல்லி விசிக தான் வந்து அந்த முடிவை எடுத்திருக்கிறாங்க. அது கொள்கை முடிவா எடுத்திருக்கிறாங்க. ஆனால் பாமக ஒருபோதும் சொன்னதில்ல. விசிக இருக்கக்கூடிய இடத்துல நாங்க வந்து இருக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி. சோ இவ்வளவு ஒரு கடும் போக்கை கடைபிடிக்கக்கூடிய சகோதரர் தொல் திருமா அவர்களுக்கு வந்து ஒரு இணக்கத்த நாடி வந்து வந்திருக்காங்களா? இல்ல இது ஏதேனும் அரசியல் பின்னணி இருக்குமா சார்?
இல்லை, நீங்க தமிழ் குடிதாங்கின்னு பட்ட பேர் கொடுத்தது யாரு கொடுத்தது?
ம்.
திருமாவளவன்
ராமதாசுன்னு தான் கொடுத்து. அதாவது ரெண்டு பேரும் ஒன்றா தாங்க இருந்தாங்க. காரணம் என்னம்னா, நீங்க வட மாவட்டங்கள்ல நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா இருந்தோம்னா நம்மளை தாண்டி யாராலையும் ஒன்றும் பண்ண முடியாதுங்கிற ஒரு கணக்கு போட்டு தான் ரெண்டு பேரும் இறங்குனாங்க, இறங்கி ஒர்க் பண்ணாங்க.
ம். ம்.
இப்பயுமே ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் அவங்க ரெண்டு பேரும் இருக்கிறாங்க. பட் தனித்தனியாக இருக்காங்க.
ம். ம். ம்.
ஒன்றா இருந்தாங்க, பட் தனித்தனியாக இருந்தாங்க. அது காலப்போக்கில் சில சில நிகழ்ச்சிகள் அடுத்தடுத்த விஷயங்கள் நடந்துருச்சு. நீங்கள் காடுவெட்டி குருவுடைய சில வார்த்தைகள் சில அது வந்து அப்போ நடந்ததுன்னா அடுத்தடுத்த பெரிய கேப் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன்.
ம். ம். ம்.
பட் அந்த ஒரு கோபத்தில் தான் அன்னைக்கு திருமாவளவன் வந்து அந்த மாதிரி சொல்லியிருந்துருக்கலாம் என்ன.
ம்.
பட் இன்னைக்கு எப்பயுமே ராமதாசும் திருமாவளவனும் ஒன்றா பயணம் பண்ணவங்க தானே பல ஆண்டு காலமாக.
ம்.
அதுக்கப்புறம் நடந்த சம்பவங்கள் தான் வந்து அவங்கள ரெண்டு பேரும் பெருசாக கேப் ஆயிடுச்சு.
ம்.
ரெண்டாவது, திமுக கூட்டணி மேலே எப்பயுமே ராமதாஸுக்கு ஒரு சாஃப்ட் கார்னர் இருந்திருக்கு.
ஓ!
கலைஞரோட நீங்க ஜெயலலிதாவும் கலைஞருங்கிறப்போ அவர் ரெண்டு பேரும் இப்போ எடப்பாடியை வந்து அவர் வீக்காக ஃபீல் பண்றாரு.
ம்.
பல தலைவர்கள் அவர் தான் வீக் பண்றாங்க. ஏன்னா அந்த இடத்துல ஜெயலலிதா இருந்த இடத்துல எடப்பாடியை அவங்க பெருசா பொருத்தி பார்க்க முடியல. அவருடைய தலைமையில அதிமுக ஒன்றும் பெரிய பலமா இல்லைங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும்னு வச்சுக்கோங்களேன். பட் அதே மாதிரி கலைஞர் இல்லாததுக்கப்புறம் ஸ்டாலின் சமாளிச்சிட்டாரு கிட்டத்தட்ட அந்த கட்சியை அந்த கட்டு
ம். இல்ல அதவிட ஒரு ஆகச்சிறந்த முறையில வந்து கொண்டு போறாருன்னு தான் பலராலும் பாராட்டப்படுது.
இல்லை. அதுதான் சொல்றேன், நீங்க அந்த விஷயத்துல, ஆமா அந்த விஷயத்துல வந்து சில பேர் பொறாமப்படுற அளவுக்கு அவருடைய நடவடிக்கைகளா இருக்குது, முதல்வருடைய நடவடிக்கைகள்.
கலைஞர விட. ம். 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 ம்.
அதுல வந்து பாராட்டியே ஆகணும்னு வச்சுக்கோங்க. ஸோ அந்த வகையில வந்து இவருக்கு நீங்க ராமதாஸுக்கு வந்து திமுக கூட்டணி பெட்டரா நினைக்கலாம் இப்ப இருக்க காலகட்டத்துல.
ம்.
ஏன்னா அவர் எப்பயுமே ஒரு விஷயத்துல தெளிவா இருப்பாருங்க.
ஓ! ம்.
நீங்க வந்து வெற்றி கூட்டணியில தான் அவர் இருப்பார். நல்லா பாத்தீங்கன்னா ஜெயிக்கான சூழ்நிலைகள் தான்.
ம். ம்.
இப்ப அன்புமணி வந்ததுக்கு அப்புறம் தான் 2-3 மாற்றங்கள்லாம் வந்தது. அதுக்கு முன்னாடி எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா கலைஞரும் ஜெயலலிதாவும் உயிரோடு இருக்கும்போது நீங்க
ஆனா 2009ல இருந்தே அந்த கட்சி சரிவு சந்திக்குதுன்னு தான் நினைக்கிறேன். 2009ல அவங்களுக்கு எந்த ஒரு வெற்றியும் கிடைக்கல. பிறகு 2011ல விசிக, பாமக, திமுக கூட்டணியில இடம் பெற்றது. 2ம் பொருந்தா கூட்டணியா ஆகி போய் ஒரு பெரும் தோல்வியை சந்திச்சாங்க. பிறகு அவர் bjp கூட்டணியில தான் வந்து நாடாளுமன்ற தேர்தல் எல்லா நாடாளுமன்ற தேர்தலும் இருந்தாங்க.
இல்ல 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 அதுதான் நான் சொல்றேன்.
14ல இருந்து.
இப்ப நீங்க பல ஆண்டு அதனால அவருக்கு ஒரு பெரிய விமர்சனமே இருக்கும்.
<clears throat> ம்.
யாருக்கு? ராமதாஸுக்கு எப்பயுமே பார்த்தீங்கன்னா அவர் வந்து சுயலாபத்தோட இருப்பாரு, ஜெயிக்கிற இடத்துக்கு ஓடி போயிடுவாரு, இப்படி எல்லாமே விமர்சனம் பண்ணிட்டுலாம் இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம். ம். ம்.
ஸோ அதனால இப்போ அவருக்கு ஒரு வெற்றிங்கிறது பாமகவுக்கு தேவை. இப்போ கடந்த சூழ்நிலை வேற, இப்போ அந்த மாதிரி இருக்கிற மாதிரி இல்லை, நல்லா இருக்காது.
ம்.
பாமக இது சாரி அதிமுக bjp கூட்டணியை வந்து அவர் பெருசா ரசிக்கலை.
ஓ!
அது வந்து வெற்றியா இருக்காது அப்படின்னு நினைக்கிறாரு. குறிப்பா என்னன்னா சிறுபான்மை வாக்குகள் வந்து இப்போ நீங்க பாட்டாளி மக்கள் கட்சி பெல்ட்டில் வந்து அவங்களுக்கும் வாக்குகள் வந்துகிட்டே தான் இருக்கும்னு வச்சுங்களேன்.
ம். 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 ம்.
அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தான் இருந்தது. யாருக்கு?
ம்.
பிஎம்கேக்கும் அப்படிதான் இருந்திருக்கு.
ம். ம்.
இப்போ போட்ட சூழ்நிலையில இருக்கட்டும், திருமாவளவனோட இணக்கமா இருக்கலாம்னு கூட நினைச்சிருக்கலாம். ஏன்னா நீங்க ராமதாஸ்கிட்டையும் அன்புமணிட்டையோ பர்மிஷன் இல்லாம அந்த இன்விடேஷன் கொடுத்துருக்க முடியாது.
ம். ம்.
புரியுதுங்களா? அதே ஏன்னா நீங்க வாட்ஸ்அப்ல அனுப்புற மாதிரிலாம் கிடையாது. நேரடியாக கொடுக்குறதுன்னா திருமாவளவனும் அது ஒத்துருந்துருக்கணும்.
ம்.
அதனால நீங்க வந்து நல்லா பார்த்தீங்களா, சும்மா சாதாரண வாட்ஸ்அப்ல அனுப்பணும்னா அது திருமாவுக்கு தெரியாம இருக்கலாம், யாரோ ஒருத்தர் வேலையா இருக்கலாம். பட் தெரிஞ்சு கொடுக்குறாங்க அப்படின்னா இருதரப்பும் ஏதோ ஒரு இணக்கமான சூழ்நிலையா இல்லை ஏதோ ஒரு லைனுக்கு வர்ற மாதிரி தான் தெரியுது. நான் அப்படிதான் நினைக்கிறேன். ஏன் இப்போ கடந்த காலங்களில் இருந்தவங்க தானே, ஒன்னா ஒரே கூட்டணியில் இருந்தவங்க தானே, அதற்கான வாய்ப்புகள் இருக்கலாம்.
ம். ம். ம்.
ஒருவேளை திமுக கூட்டணிக்கு பாமக விரும்பலாம்.
இப்போ ம். இப்போ திமுக கூட்டணியில பாமக இடம்பெறுது அப்படின்னா, நிச்சயமா ஒரு நெறைய தொகுதிகள் வந்து எதிர்பார்ப்பாங்க. அவங்களுடைய பலம் எங்களுக்கூட பலம் வந்து ஜாஸ்தி அப்படின்னு சொல்லுவாங்க விசிகாவ விட. சோ விசிகா திமுகல இருக்கிறது குறைந்த சீட்ல பெருத்த லாபம் அப்படின்ற ஒரு ஃபார்முலா தான் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. சோ அப்படி இருக்க பட்சத்தில இப்ப இந்த இடத்துல ராமதாஸ் ஐயா அவர்கள் வந்து eps செக் வைக்கிறாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. இப்ப அவருக்கு ஒரு ஆப்ஷன் இப்ப நாம் தமிழரோ அல்லது இப்போ bjp, admk அலையன்ஸ் தான் இருக்கும் பட்சத்துல வந்து, இப்ப திமுக மற்றும் விசிகா கிட்ட ஒரு நெருக்கம் காட்டுவது போல, இங்க வந்து நான் போவதற்கு தயாராக இருக்கிறேன் என்ற ஒரு செய்தியை சொல்வதன் மூலமாக eps வந்து அவர் வந்து நெருக்கடி குடுக்கிறாரா? eps ஒரு பார்கெயின் பவர கூட்டுறாரா? அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
100% நம்ம ஏற்கனவே பார்த்தது தானே. நீங்க வந்து இந்த இவர் திருமாவளவன் வந்து அதிமுகவுக்கும் அந்த அந்த மாநாட்டுக்கு அழைப்பு கொடுத்தேன்னு சொன்னார்ல, கலந்துக்கலாம்னு ஒரு வார்த்தை சொன்னாங்க.
ஆமா.
அதே மாதிரிதான் இன்னைக்கு ஆமா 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 மாநாடு விக்கிரவாண்டி அந்த மாநாட்டுக்கு இதே மாதிரி தான் இன்னைக்கு தேமுதிகவோட நிலைமை அதே தான்.
இந்த மது மற்றும் போதை ஒழிப்பு மாநாடு. ம். ம்.
நீங்க எலெக்ஷனுக்கான விஷயங்கள் எல்லாத்தையும் ரெண்டு சைடு ஓப்பன் பண்ணி வச்சிருக்காங்க.
ம். ம். ம்.
நீ எனக்கு நீ சரியான ஆஃபர் கொடுக்கலன்னா நான் அங்கே போயிடுவேன் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை தான்.
ம். ம்.
அதனால நீங்க வந்து இது பெரிய நம்பிக்கையும் பெருசா நம்பிடணும்னு அவசியம் இல்லை, நம்பாமையும் இருக்க முடியாது. அப்படிதான் ஒரு சூழ்நிலை அப்படின்னு வச்சுங்களேன். பட் ஆனால் எனக்கு தெரிஞ்சு நீங்க சொன்ன மாதிரி தான், நீங்க திமுக கூட்டணிக்கு பாமக வர்றதா இருந்தால் வருவதாக இருந்தால் ஒரு குறிப்பிட்ட சீட்டுக்கு வந்து வருவாங்களான்னு தெரியல.
ம். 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 ம்.
என்ன அது அந்த அளவு
சோ சிங்கிள் டிஜிட் சீட்ஸ்லாம் அவங்க ஒத்துக்க மாட்டாங்க இல்ல சார்?
ஆமா ஒத்துக்க மாட்டாங்க, 100% ஒத்துக்க மாட்டாங்க.
ம். ம். ம்.
ஒருவேளை அவங்களை ஏடிஎம்கே மிரட்டுறதுக்கான ஒரு வாய்ப்புகளா இதை நான் நினைக்கிறேன். இதை நினைக்கிறேன், அப்படிதான் நினைக்கிறேன்.
ஓ! ஓகே.
ஆமா,
நிச்சயமா சார். பல்வேறு விவகாரங்கள்ல சமகால அரசியல் சூழ்நிலை சம்பந்தப்பட்ட அரசியல் பின்னணி செய்திகள எங்க நேயர்களுக்கு பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி.
நன்றி அக்கிம், நன்றி.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் 500 ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு 7806942275 தொடர்பு கொள்ளுங்கள்.